வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை முன்னறிவிப்பு. தென் மாவட்டங்கள் மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களில் மழைப்பொழிவு சற்று தாமதமாக கிடைக்கும் என்பதால் உங்கள் வயல்களில் நீர் இருப்பு சேமித்திருந்தால் உங்கள் வயல்களில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மழை தாமதமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஒரு நல்ல மழைப்பொழிவு நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 12ஆம் தேதி தொடங்கும் மழை அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில், வடகிழக்கு வங்கக்கடலில் மியான்மருக்கு மேற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் வடக்கே முன்னேறி சென்று வங்காளதேசத்தில் தரையேறி செயலிழந்து மீண்டும் தெற்கே வளிமண்டல சுழற்சியாக நவம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் ஆந்திராவில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வழி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி, ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று தெற்கே முன்னேறி வந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது, அரபிக்கடல் நோக்கி. அதே வழியில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி வரும் நாட்கள் மேற்கு நோக்கி நகரும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலான மழைப்பொழிவு என்பது நவம்பர் 8ஆம் தேதியிலிருந்து ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வரும் நாட்கள் வங்கக்கடலுக்கும் காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு இப்போது மியான்மரில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக அதுவும் நவம்பர் மெல்ல நகரும் என்பதால் நவம்பர் 16, 17, 18 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு நவம்பர் 12ஆம் தேதி கொடுக்கும் மழை தொடர்ந்து ஒரு 10 11 நாளைக்கு 12 நாளைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சேலம் வடக்கு பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தெற்கே சற்று முன்னேறி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மாலை இரவு நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் நள்ளிரவுக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள் கடல் ஓரங்களும் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு வெயில் மட்டுமே என்று சற்று அதிகரித்து காணப்படும். இன்று நவம்பர் மாதம் 4ஆம் தேதி. நாளை நவம்பர் 5ஆம் தேதி பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு பகுதி கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 5ஆம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தூத்துக்குடிக்கும் ஒரு இரு இடங்கள் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்கள், மேலும் சிவகாசி சுற்று வட்டாரங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்கள்லாம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், மேலும் தேனி மேற்கு தொடர்ச்சி மலை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் நிலப்பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாராபுரம் சுற்று வட்டாரங்கள் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கன முதல் மிக கனமழை வரை பரவலாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை பரவலாக கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தஞ்சாவூர் இந்த இடங்கள்லாம் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர் இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த காற்று பகுதிக்கு மட்டும் குறைவான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. இந்த பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்கள்லாம் முழுமையாக ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 5ஆம் தேதியை பொறுத்தவரை நவம்பர் 6ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மதுரைக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 7ஆம் தேதியை பொறுத்தவரை ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று தெற்கே முன்னேறி வந்து மேற்கு நோக்கி பயணிக்கும். அதனால் வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 8ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே, அதுவும் மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, மேலும் திண்டுக்கல், கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் நவம்பர் 8ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 9ஆம் தேதியை பொறுத்தவரை மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 10, 11 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி தென் மாவட்டங்கள் வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் 8, 9, 10, 11 தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அந்தமான் அருகே வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். இப்போது மியான்மரில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கே சென்று மியான்மரில், அதாவது வங்காளதேசத்தில் தரையேறி செயலிழந்து மீண்டும் 8ஆம் தேதி தெற்கே முன்னேறி வந்து 10ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து இந்த நிகழ்வு மேற்கே முன்னேற முடியாமல் தெற்கே முன்னேறி வந்து மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும். அதாவது இலங்கைக்கு கிழக்கு பகுதி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி நவம்பர் 16, 17, 18, 19 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு மெல்ல மேற்கே முன்னேறி வந்து தெற்கே முன்னேறி வரும் என்பதால் நவம்பர் 12ஆம் தேதியே தமிழகத்தில் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 12ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெவ்வேறு நேரங்களில் மழை கிடைக்கும். காலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தால் தொடர்ந்து விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மத்திய மாவட்டங்கள், மாலை நேரங்களில் உள் மாவட்டங்கள், மேலும் இரவு நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே 12ஆம் தேதியே மழை கிடைக்கவிடும். நவம்பர் 13ஆம் தேதி காலை 10 மணிக்கே மழை தொடங்கிவிடும். 10 மணிக்கு தொடங்கும் மழை விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கும். அப்போது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 13 விட 14, 15, 16, 17 அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் ஒரு 12 நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தெற்கே குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வட மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களுக்கு சற்று மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்பொழுது தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நவம்பர் 17ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் சுமத்ரா தீவு அருகே ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வும் வருகிற நாட்களில் தீவிரமடைந்து நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் மழைப்பொழிவு சற்று தாமதமாக தொடங்க இருக்கிறது. இப்போது உங்கள் பயிர்களுக்கு உயிர் கொடுக்கும் மழையாக இப்போது இருந்தாலும் நவம்பர் 12ஆம் தேதி முதல் உங்கள் குளங்கள், ஏரிகளுக்கு ஒரு நிரப்பும் வகையில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, அரபிக்கடலாக இருந்தாலும் சரி, இப்போதைக்கு பெரிய நிகழ்வு இல்லாது என்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களும் இதே வானிலை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மீனவர்களை பொறுத்தவரை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.